எங்க ஊர் இப்படியும் மாறுமா அப்படி இருந்தது. இந்த புயல் பயங்கரமா புரட்டி போட்டுருச்சு. எங்கெங்கேயோ தொடர் மழை, புயல், தண்ணி இது மாதிரிலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இப்போ எங்க ஊர் இப்படியும் மாறுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. காலையில ஏஞ்சி நம்ம ஊர் என்ன நிலைமையில இருக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க கிளம்புனோங்க. பார்த்தா எங்க ஊர் பார்க்கலன்னா மொத்த மரமும் கொம்பா வந்து தள்ளி விட்டு போனான்ற மாதிரி அப்படி எல்லாம் கீழே சாஞ்சி இருந்தது. கடைங்கள்ல பிரெட்டு, பால், முட்டை எதுவுமே இல்லை. ஒரு மெழுகுவர்த்தி கூட கிடையாது. சரின்னு சொல்லிட்டு பிரெட்டு வாங்கலாம்னு சொல்லி ஒரு சில இடத்துல ஒவ்வொரு சில தெருவுகள்ல மட்டும் கடை மாதிரி வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட பிரெட் கேட்டா முப்பது ரூபா பிரெட் பாக்கெட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வித்தாங்க. ஒரு மெழுகுவர்த்தி பாத்தீங்கன்னா ஆறு ரூபா தான். ஆனா அன்னைக்கு மட்டும் பத்து ரூபான்னு வித்தாங்க. போனுக்கு சுத்தமா சார்ஜ் இல்ல. ஒரு சில கடைகள்ல மட்டும் பேட்டரி வச்சு சார்ஜ் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு அங்க போய் சார்ஜ் போடலான்னு பார்த்தா அங்க நிக்குது கியூ. சாதா மொபைலுக்கு பாத்தீங்கன்னா வந்து பத்து ரூபாவும் ஸ்மார்ட் போனுக்கு பாத்தீங்கன்னா இருபது ரூபாவும் வாங்குறாங்க இந்த சார்ஜ் போறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கஷ்டமான சுச்சுவேஷனை தயவு செய்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.